ஹாய் ஃப்ரெண்ட், இந்த முருங்கைக்கீரை போட்டு நம்ம கேழ்வரகுல அடை செய்யலாம். இந்த முருங்கைக்கீரைக்கு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போரூரே ஒரு ரவுண்டு வந்தாச்சு, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் பக்கத்தில் தோப்பில் வாங்கிட்டு வந்தோம் அந்த கீரையை. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வச்சு நம்ம ராகி அடை செய்யலாம். இங்கே பாருங்கம்மா, கீரை நல்லா உருவிட்டு வந்தாச்சு. இப்போது ஆரம்பிச்சிடலாம் செய்யறதுக்கு. இது கொஞ்சம் கீரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்டெல்லாம் எடுத்து வச்சு நம்ம மிளகு பூண்டெல்லாம் தட்டி போட்டு சீரகமெல்லாம் கொஞ்சம் தட்டி போட்டு சூப் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குமா. இது போல் செய்யுங்க. இப்போ நம்ம ராகியில் நம்ம அடை செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், இந்த கிளைமேட்டுக்கு நல்லாவும் இருக்கும். இதை ஒரு கவரில் கட்டி வைப்போம், அப்புறமா சூப் வச்சு கொடுத்துருவோம். பாருங்கம்மா, இது பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா இந்த சைஸில் இருக்கிறது எடுத்துக்கலாமா. இதை இப்போ நல்லா கிள்ளி வச்சு டிஃபன் வேணும்னு கேட்டதுக்கு இன்றைக்கி அடை செய்யட்டுமாப்பா, மாவு காலி ஆயிடுச்சின்னு. சரி செஞ்சு கொடுமான்னாரு. சரி அதனால தான் போயிட்டு போரூரே நானும் எங்கள் ஹஸ்பண்டும் கீரை வாங்கிட்டு வந்து அடை செய்யலான்னு பார்த்தோம். எங்கேயுமே கீரை கிடைக்கல. பையன்கிட்ட சொல்லிட்டோமேன்றதுக்காக பக்கத்தில் தோப்பில் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஆசைப்பட்டு கேட்டுட்டோம், குழந்தைக்கு செஞ்சு தரணுமேனு இதை செய்கிறோம். ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இதை நீங்கள் இந்த கிளைமேட்டுக்கு செஞ்சு கொடுங்கம்மா குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த கீரையை அலசிப்போம். நம்ம இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாமா. இந்த கேழ்வரகு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம டெய்லி இட்லி, தோசை, ரவை உப்புமா, சேமியா அப்படி செய்கிறத விட ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி நம்ம கேழ்வரகு மாவில் அரைச்சி வச்சு அடை செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு, ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாமா. உப்பு போட்டு அதை நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாமா. நான் ஒரு 5 பீஸ் எடுத்துருக்கேம்மா. உங்களுக்கு காரத்துக்கு திட்டமாக பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தண்ணி ஊற்றாமையே இதெல்லாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னாக்கா அப்புறம் நல்லா தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா மேட்ச் ஆகிடுமா. இப்போ கீரை போட்டுக்குவோம். பழசு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரையை போட்டு நல்லா பசைஞ்சிக்கலாம்.
இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைவி உள்ளமா அந்த பதத்துக்கு பிசைஞ்சு நம்ம அப்படியே தட்டி போடுறோம். இதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாமா? கொஞ்சம் ஆயில் போட்டோம்னா கொஞ்சம் கையில் நிறைய பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். கடவுளே. பாருங்கம்மா, இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரொட்டி சுட ஆரம்பிச்சிருவோம் அடை செய்ய. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிருவோம்மா. நம்ம எப்பவும் ஸ்டவ் மேலே இந்த மாதிரி தோசை தவா, கரண்டி இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த ஆயில் நம்ம தோசை திருப்பி வைக்கும்போது இந்த ஆயிலெல்லாம் நம்மளுக்கு ஸ்டவ் மேலே ஆகாமல் இருக்குமா. அதனால் சேஃப்டிக்கு அந்த சின்ன பிளேட் ஒன்று வச்சுக்கோங்க ஸ்டவ் மேலே. கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டு அந்த நம்ம இது அடை தட்டுறோம் இல்லைங்களா, அந்த கவர் மேலே கொஞ்சம் தேய்ச்சிட்டோம்னா கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். நமக்கு தேவையான அளவு நம்ம சப்பாத்தி மாவு சைஸ் அளவு உருண்டை பண்ணி இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் உருண்டை எடுத்திருக்கேன். இப்போ தட்டிக்கலாம். கொஞ்சம் நம்ம கையில் எண்ணெய் சேஃப்டி கொஞ்சம் அப்படியே தடவி தடவி தட்டினோம்னாக்கா நம்மளுக்கு கையில் ரொம்ப ஒட்டாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம வீட்லேயும் ஒரு வேலைக்கார அம்மா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, தெருவெல்லாம் பெருக்குவாங்கம்மா. இப்போ அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நின்ட்டாங்க. இப்போ ஒரு 10 நாளாக நான் தான் பெருக்கிட்டு இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் கோல்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நம்மளும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சரி, அதனால தான் குழந்த சொன்னோடனே இதையே நான் ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கும் இப்படி இருக்கேன். இப்போ ஆயில் விட்டுருவோம்மா. சுற்றி ஆயில் விட்டுருவோம்.
பாருங்க, நல்லா தட்டியாச்சு. இந்த மாதிரி கவர் வச்சு தட்டினோம்னா நம்மளுக்கு நல்லா எடுத்து போடுறதுக்கு நல்லா இருக்குமா. தவால போட்டு சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த அடைக்கு நாங்கள் அப்படியே சூடாக செஞ்சு சாப்பிடுவோமா, எதுவும் சட்னி எதுவும் வச்சுக்க மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சட்னி ஏதாச்சும் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கோங்கம்மா. இது அப்படியே சூடாக செஞ்சு சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்மா.